ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். மகாபாரதத்துல ஒரு சிறு துளி, ஒரு சின்ன கதை சொல்லலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். கர்ணன் துரோணாச்சாரியார்கிட்ட வில்வித்தை கத்துக்க ஆசைப்படுவார். அவர் துரோணாச்சாரியிட்ட போய் வில்வித்தை கத்துக் கொடுக்க சொல்லுமாறு கேட்பார். அதற்கு துரோணாச்சாரியார் அனுமதிக்கவில்லை. உடனே அவன் கிருபாச்சாரியார்கிட்ட போய் வில்வித்தை கத்துக் கொடுக்க சொல்லுமாறு வணங்கி நிற்பார். அதற்கு கிருபாச்சாரியார் சிறு பரிசோதனை செய்வார் அவனை. நீ அம்பை எடுத்து வானில் ஒரு பறவை பறக்கிறதல்லவா, அதை எய்து பார்ப்போம் என்று கூறுவார். உடனே கர்ணனும் அம்பை நாணையும் பூட்டுவான். ரெடி ஆயிட்டு வானத்தை பறவையை பார்ப்பான். உடனே அம்பை கீழே வைத்து விடுவான். அதற்கு கிருபாச்சாரியார் ஏன் என்று கேட்பார். அதற்கு அவன் சொல்வான், இது அதிகாலை நேரம். அதிகாலை நேரத்தில் எந்த ஒரு பறவை தனியாக செல்கிறதோ அது தன் குஞ்சுகளுக்கு உணவு தேட செல்கிறது என்று அர்த்தம். நான் இதை அம்பு எய்து அதை என் வீரத்தை காட்டலாம். ஆனால் குஞ்சுகளுக்கு தாய் இல்லாமல் அதை அனாதையாக்கிவிடும். அப்படிப்பட்ட இந்த வீர திறமை எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லுவான். உடனே கிருபாச்சாரியாருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். உடனே கர்ணனை பார்த்து சொல்வா, நீ வில்வித்தையில் மட்டும் சிறந்தவனாக இல்லை, நீ நன்கு வேதங்களும் கற்றவனாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பாராட்டுவாரு. பணத்தாலும் பதவியாலும் பலத்தாலும் எவன் ஒருவன் தன்னுடைய பலத்தை பலம் குறைந்தவர்களிடம் காட்டுகிறானோ அது வீரமும் அல்ல, தர்மமும் அல்ல, சத்திரிய தர்மமும் அல்ல என்பதுதான் இந்த கதை சொல்லுது. இந்த குட்டி கர்ணனின் வில்வித்தை கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.